வணக்கம் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது திரு தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய கோபுர விளக்கு திடீர்னு கண்ணை கட்டினது போல இருந்தது அவ்வளோ இருட்டு கிழக்கு தெருவோட வெளிச்சத்துல நடந்து வந்ததுனால அந்த திடீர் இருட்டு கும் இருட்டா தெரிஞ்சது சன்னதி தெரு முழுக்க கோயில் கோபுரத்தோட விளக்கு பிரகாசமாக தெரியும் ஆனால் அந்த விளக்கு இன்னைக்கு அவிஞ்சு போய் கிடந்தது கோவில் கோபுரம் கருத்து தெரிஞ்சது கோவிலுக்குள்ள லிங்கத்தை சுத்தி எறியற அந்த ஒளிவட்டமும் தெரியல கோவில் கண்டிப்பா பூட்டிதான் தான் இருக்கணும் ஏதாவது நாயை மிதிச்சிட போறோமே அப்படின்னு தட்டி தடுவி வீட்டு வாசல் கிட்ட போனேன் பூஜை இல்லைன்னா கதவை அடைச்சுக்கிட்டோம் இந்த விளக்கை கூட அணைக்கணும் அப்படின்னு எதிர் வீட்டில் இருந்து குரல் கேட்டது பஞ்சாயத்தும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு இருக்கிறது ஒரு விளக்கு தெருவுதுவும் ஆயிடுச்சு ஒரு வாரமாகது ஒரு நாதிய காணும் அப்படின்னு நாட்டு வைத்தியரோட குரல் கீழ்பீட்ல இருந்து கேட்டது கோயில்ல விளக்கு இறைஞ்சிட்டு இருக்கும் இந்த பஞ்சாயத்து பல்பு எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போறாருன்னு மினுங்கிக்கிட்டு இருக்கும் மத்தியானத்துல சந்திரன் இருக்கிற மாதிரி இன்னைக்கு சூரியனே அவிஞ்சு போயிட்டான் மேனேஜர் இதை அணைச்சிருக்கவே வேண்டாம் யாராவது வந்து சொல்லட்டும்னு இருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொன்னார் அந்த யாராவது அப்படிங்கிறதுக்கு அவரை தவிர யாராவது அப்படிங்கிறது தான் அர்த்தம் இந்த அற்ப விஷயத்துக்காக மேனேஜரை போய் பார்க்குறத அவர் விரும்பவே இல்லை நாட்டு வைத்தியர் அவரை விட ரொம்ப பெரிய மனிதர் நாட்டு வைத்தியம் அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு போக்குதான் நான் இருக்கேன் சுனசேவன் இதை விட எனக்கு என்ன வேலை பார்த்தா போது ரெண்டாம் கால பூஜை மேலமும் சங்கநாதமும் முழங்கிற அந்த நேரத்தில் இன்னைக்கு இப்படி அமைதியாக நிசப்தமாக இருக்கு யாருக்கு சீட்டு கிழிஞ்சிருச்சோ கதவை தட்டினேன் கௌரி வந்து திறந்த ஏன் கோயில் பூட்டி கிடக்கு அப்படின்னு கேட்டேன் எல்லாம் விசேஷந்தான் அப்படின்னு கதவை பூட்டினான் என்ன என்ன விசேஷம் தெக்க இருக்கிற வீதியில் யாரோ செத்து போயிட்டாலாம் யாரா எல்லாம் உங்கள் கதாநாயகி தான் அப்படின்னு சொன்னோம் என் கதாநாயகியா அப்படி ஒருத்தர் இருக்கிறதா எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டேன் செத்து போன தான் இந்த மாதிரி மனுஷங்க எல்லாம் உங்களுக்கு கதாநாயகி ஆகிடுறாங்க அதை வச்சுதான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் எந்த மாதிரி மனுஷன் தரும மாதிரி தரும அது யாரு உம் துர்கை அம்மன் கிட்ட வரம் கேட்பாள்னு சொன்னேனே அவ தான் ஓ அவளா என்ன மூச்சு போட்டுட்டே அப்படின்னு கேட்டா அம்மா தர்மவாசத்து போயிட்டா அந்த நாள் தான் கோயில பார்த்த என்ன பார்த்ததும் பயத்துல விருபிருன்னு போயிட்டாளே இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது பார்த்தா என்ன நாலு மணிக்கு பார்த்தவள நாலே கால் மணிக்கு பார்க்க முடியல மாரடிச்சு பொத்துனே விழுந்த பிராணம் போயிடுச்சு அப்படின்னு கௌரி சொன்னான் உடம்புக்கு என்னவா அப்படின்னு கேட்டேன் என்ன உடம்பு இருக்கும் இதுகளுக்கு பாம்புக்காரனுக்கு பாம்பு தான் என்ன புளிய வச்சு ஆடுறவனை தான் முழுங்கும் அப்படின்னு நான் ஆடி போய் உட்காந்துட்டேன் தர்மவோட முகம் என் கண்ணு முன்னாடி வந்து போச்சு முந்தாண் தான் ரெண்டாம் கால பூஜை முடிஞ்சதும் கோயிலுக்கு போயிருந்த அப்போ அவ உள்ள போயிட்டு இருந்தான் கோயில ஒரு நாது இல்லை உள்ள போகும் போதே வெளிப்பிரகாரம் வெறிச்சோடி இருந்தது நந்திக்கல் பக்கத்துல அர்த்தஜாம பூஜைக்காக காத்துட்டு இருந்த இரண்டு வயோதிக பெண்மணிகள் தூங்கி வளைஞ்சிட்டு இருந்தாங்க மொட்டை அடிச்சு முக்காடு போட்ட தலைகள் தான் பழுத்து போன வெள்ளை புடவை நெத்தியில விபூதி பல்லும் பனங்காயுமா இருக்கிற முகம் தோல்ல சுருக்கம் பட்னியும் பசியுமா இருக்கிறாங்களோ என்னமோ இல்லைன்னா ஐம்பது வயசுக்குள்ள இவ்வளவு அசதி எப்படி வரும் மனுஷ பிறகு எடுத்து வாழ்க்கையில எள்ளளவு கூட சுகத்தை காண முடியாத ஜென்மங்கள் இந்த ரெண்டு பேருமே அனுதாபத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் சிநேகம் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வருவாங்க சேர்ந்துதான் போவாங்க விருப்பு வெறுப்பு இல்லாத உருவங்கள் அவங்களை கடந்து போனதுக்கு அப்புறம் தர்ம உள்ள சிவசன்னதியில் நின்றுட்டு இருந்தது தெரிஞ்சது உன்னை விட இந்த ரெண்டும் எவ்வளவோ கொடுத்து வச்சது முக்காடு போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கு நீ வரும் சுமங்கலி கட்ட அப்படின்னு தர்மவ நினைச்சு என்னோட நெஞ்சு குரல் கொடுத்தது நான் உள்ள போனதும் சட்டுனை திரும்பி என்ன பார்த்துட்டேன் உடனே அந்த இடத்தை விட்டு போயிட்டேன் அவளுக்கு கருப்புன்னு தான் சொல்லணும் ஆனா அட்டை கருப்பு இல்லை மெல்லிய உயரமான உடல் மஞ்சளும் நீல நிறமும் கலந்த ரப்பர் வளையல்கள் கழுத்துல முலாம் பூசப்பட்ட சங்கிலி அதுவும் பல்ல இழிச்சிட்டு இருந்தது ஒரு பூ போட்ட வாயில் போடவை என்னை பார்த்ததுமே ஓடினதுக்கு இதுதான் காரணம் பிரகாரத்தை சுத்தி வர்றதுக்காக போனேன் அம்மனுக்கு முன்னால நின்னு இந்த தர்மம் அழுற குரல்ல வேண்டிட்டு நான் வந்ததை கூட கவனிக்காத அளவுக்கு அவ்வளோ சோகம் அவளோட மனசை மறைச்சிருக்கணும் ஈஸ்வரி ரெண்டு நாள வயிறு காயிருது இன்னைக்காவது கண்ணு திறந்து பார்க்கணும் தாராளம் மனசு இல்லவன்னா ஒருத்தனை கொண்டு வந்து விட்டு தொலைச்சா என்னவா அப்படின்னு கேட்டா நான் அதை கேட்டுட்டே போனேன் ரெண்டு தான் இருக்கும் அவ சட்டை என்னை திரும்பி பார்த்தான் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றான் என்ன செய்ய வேணும்னு விட்டு கேட்கலையே ஈஸ்வரி என் தங்கையை காப்பாத்திரு தாராள மனசு இல்லவனா ஒருத்தனை பார்த்து அவளுக்கு முடிச்சு விடுத்தாயே அப்படின்னு தயங்கி தயங்கி அந்த வேண்டுகோள் முடிஞ்சது அதுதான் அவளோட உண்மையான முடிவா இருந்தா அவளோட குரல்ல இவ்வளவு தடுமாற்றமும் இவ்வளவு அசடும் இருக்கு பயந்துக்கிட்டே அவசர அவசரமா ஏன் ஓடணும் அவ போனதுக்கு அப்புறம் துர்கையம்மனை பார்த்துட்டே நின்று மகிஷாசுரன வதம் செஞ்ச எனக்கு இந்த உத்தியோகம் கூடவா இந்த பிரார்த்தனையை கொடுத்துடலாமா கடைசியில தங்க கிங்கன்னு சொன்னதெல்லாம் ஒன்னை ஏமாத்துதான் என்ன ஏமாத்த இல்லை ஆனா நீ கூட ஏமாறலையே அப்படின்னு துல்கை கேட்கிற மாதிரி இருந்தது எனக்கு அப்படியே கோபம் வந்தது யாருங்க என்னன்னு தெரியல வெளியில இந்த வேண்டுகோளை நினைச்சு யாரும் பதப்பதா தெரியல தட்சிணாமூர்த்தி மௌனமா உட்கார்ந்துருந்தாரு கோயில் மேனேஜர் நிமிராம கணக்கு போட்டுட்டு இருந்தாரு மேனேஜரோட தலைக்கு மேல தொங்கின கூண்டுக்குள்ள கிளி கண்ணை மூடிட்டு இருந்தது வீட்டுக்கு வந்ததும் இதை பத்தி கௌரி கிட்ட சொன்ன தெய்வம் நல்ல புத்தி கொடுக்கும் ஞானம் கொடுக்கும் விவேகம் கொடுக்கும் இப்போ இதுவும் கொடுக்கணும்னு தெரியுது அப்படின்னு கிண்டல் பண்ண கௌரி ஏன் கொடுக்கப்பட்டாதா அப்படின்னு கேட்டேன் கொடுக்கணும்னு தான் சொல்கிறேன் எந்த காரியத்துக்கும் தெய்வ போல வேணும் திருடனுக்கு கூட ஒரு தெய்வம் இருக்கு அந்த மாதிரி இவளுக்கு ஒரு தெய்வம் வேண்டாமா நல்ல ஆளாக கொண்டு வந்து விடுனா விடத்தன்னு செய்யணும் அப்படின்னு கேட்டேன் அந்த பொண்ணு அப்படியே அழுத்திட்டே வேண்டிச்சு கொஞ்சம் மனசுக்குள்ள வேண்டிக்க கூடாதா தன்னையும் அறியாம கஷ்டம் பொறுக்க முடியாம அது புலம்பி இருக்கு என் காதல விழுந்து உன் காதலையும் விழுந்து அது சரி பார் சிரிக்கணும்னு இருக்கு வேற என்ன அப்படின்னு கேட்டேன் நீங்க வர்றதை பார்த்துட்டு தான் அப்படி கொஞ்சம் உறக்க வேண்டிக்கிட்டாலோ என்ன போ அப்படின்னு கௌரி கேட்டான் அப்படி இருந்தா உன் அளவுக்கு சமாச்சாரம் எட்டிடுமா என்ன பேஷ் பேஷ் அவ்வளவு கெட்டிக்காரர நீங்க தான் உங்களுக்கு தாராள மனசுதான் கையில் தான் காசு இருக்கிறது இல்லை அதனால தான் அனுதாபம் இங்கே வந்து அருள் பிரபாகமாக ஓடுது அப்படின்னு சொன்னேன் போதும் நீ பேசுறது இங்கே தான் தெரியாமல் என்ன பேச்சுது அப்படின்னு கேட்டேன் யார் இந்த பொண்ணு யாரோ தெரியல கருப்பாக உசரமாக சுருட்ட முடியோடு இருக்கு முகம் கூட கலையாக தான் இருக்கு கருப்பாக உசுரமாவா ஆமாம் பல்லு கோணெல்லாம் இருக்குமோ அதனமோ அதெல்லாம் நான் பார்க்கல யார் அது வேடிக்கையா இருக்கே இந்த வாசலோட கூட அடிக்கடி போகும் மறுநாள் அந்த பெண் வாசலோட போன அவ கூட அவளோட தாயும் போயிட்டு இருந்தான் அவசர அவசரமா கௌரிய கூப்பிட்டேன் அவ வர்றதுக்குள்ள ஜன்னலை தாண்டி அவங்க போயிட்டாங்க வாசலுக்கு ஓடி போய் பார்க்க சொன்னான் கௌரி ஒரு நிமிஷம் கழிச்சு வந்தான் இதுவா இது கிரிசா கெட்டதுன்னா இதுக்குத்தானா இத்தனை பழமினிங்க யாரது உனக்கு தெரியுமோ தெரியுறது என்ன குளம் சந்தி கடத்தரு எங்க பார்த்தாலும் நிக்கதே காலமே கிடையாது மத்தியானம் கிடையாது ராத்திரி கிடையாது எடுபட்ட குடும்பம் அதுதான் தெரியுதே அவன் யாருன்னு தான் கேக்குற யாருன்னா முருங்கைக்காயினா முருங்கைக்காய் தான் எந்த ஊரு எந்த கொள்ளை இதெல்லாமா கேட்கணும் வேணும்னா நீங்க போய் விசாரிச்சு தெரிஞ்சுக்கோங்க இந்த வம்பு தொம்பெல்லாம் எழுதி உங்களுக்கு கசா பண்ணணும் அதுக்குத்தான் சீன மாமா இருக்காரு அக்கப்பா ஒரு ஆபீசர் அவரை கேட்டா சொன்னான் நாலஞ்சு நாள் கழிச்சு சீன ஐயரோட கடையில உட்காந்துருந்தப்போ தாயும் பொண்ணுமா ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாங்க அதை பார்த்து கேட்டேன் இது யாரு சார் தெக்க வீதியில இருக்கா இது ஒரு தெனுசு அப்படின்னா நான் நேர பாக்கல சார் சொல்லிக்கிற என்ன சொல்லிக்கிறா ஒண்ணுன்னா பத்து சொல்லும் ஊரு நானும் சரியாக விசாரிக்காம சொல்ல மாட்டேன் நீங்கள் தான் இன்னும் ஒன்றும் சொல்லலையே என்னத்த சொல்றதான் எல்லாம் அதுதான் வேற என்ன அதுனா இது சாமா மந்திர சாமான்னு ஒருத்தன் இருந்தான் மஞ்சாங்கக்காரன் இல்லாதவன் பணம் மகா உபகாரி ரொம்ப நீக்கு போக்கு தெரிஞ்சவன் நன்னா பேசுவான் எட்டு கண்ணு விட்டுரிஞ்சது மில்லு செட்டியா இருக்கலாம் அவன் சொன்னால் வேத வாக்கு அவன் பொண்ணு இது அவன் பொண்டாட்டிதான் இந்த வீடு அவன் ஜோசியம் சொன்னான்னா ரிஷிவாக்கு மாதிரி தான் இன்ன வருஷம் இன்ன மாசம் இன்ன தேதி இத்தனையாவது மணிக்கு இது நடக்கும்னு பிரம்மதண்டத்தை தள்ளில வச்சா போல சொல்லுவான் அப்படியே ஒரு வினாடி கூட பேசாம அது நடக்கும் இந்த காவேரி மேற்கு முகமா போனாலும் போகும் அவன் சொல்றது பெசகாது சாமா பிசாசு கூட ஓட்டுவான் நடத்ததான் கொஞ்சம் போதாது பூர்வீகமாக ஒன்றரை சொத்து இருந்தது எல்லாத்தையும் தொலைச்சிட்டான் நாற்பது வயசுக்கு அப்புறம் திடீர்னு பாரிசவாய் வந்து ஒரு பக்கம் பூரா சுவாதீனம் இல்லாமல் போயிடுச்சு ஏழு வருஷம் படுத்த படுக்கையாக கிடந்தான் சாப்பாட்டுக்கு வழி இல்லை பாக்கியில் நானூறு ஐநூறு போட்டிருந்தான் இதோ போறது இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு செலவழிஞ்சு போச்சு என்ன செய்தது சாப்பிட்டாகணுமே அவன் பொண்டாட்டி அவன் இருக்கிறப்போவே இப்படி ஆரம்பிச்சிட்டான் இந்த பொண்ணோட புருஷனுக்கு கல்யாணமாகி நாலு மாதம் கழிச்சு தான் இதெல்லாம் தெரிஞ்சது தெரிஞ்சதுமே அடிச்சு விரட்டிட்டான் அம்மா அப்படி இருந்தால் பொண்ணு இன்னும் செய்யும் அப்போலாம் இந்த பொண்ணு ரொம்ப யோகியமாக தான் இருந்தது அது வாழை வெட்டியாக வந்து சேர்ந்ததும் அம்மாக்காரி இப்படி பழக்கிவிட்டான் ஏழு எட்டு குழந்தைங்க வீட்டோட இந்த விடவுக்கு ஒரு அம்மா கல்வி வர இருக்கா என்ன செய்யறது கிளப்பில் இந்த ரெண்டுமே அரைக்குது என்னத்தை கிடைக்கப்போகுது ஒரு நாள் முழுக்க அரைச்சா எட்டெனா கிடைக்கிறதே கஷ்டம் பத்து பேர் இருக்கிற குடும்பம் ஒரு ரூபாயில தினமும் ஓட்ட முடியுமா நேரில் பார்த்ததில்ல சொல்ல கேள்விப்பட்டேன் நானும் நிச்சயமா தெரியாட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் அதே மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொன்னார் சீனுமாமா என்ன கஷ்டம் கஷ்டம்தான் ஆனால் நகையும் நட்டும் வீடும் நிலம வச்சுட்டு சில பேர் ஊர் சிரிக்கிறதுக்கு இது ஒன்றும் கெட்டு போயிடல தெரியாத சமாச்சாரம் தெரியுமோ இல்லையோ அப்படின்னு தனக்கு பிடிக்காத யார பத்தியோ தொடங்கிட்டாரு இந்த மாதிரி கணவன் இல்லாம சோத்துக்கும் இல்லாம எடுபட்டுடுத்த கட்டுப்பாடு காய்தா எல்லாம் அமர்க்கல படுறது சாமா இருந்தப்போ ஜோசியும் ஜோசியும்னு வாசல் திண்ணையில திருச்சிராப்பள்ளி எங்க மதுரை எங்க கடலூர் எங்கன்னு பெரிய பெரிய எல்லாம் வந்து காத்துருக்கும் காரும் குதிரையும் வண்டியுமா வாசல்ல அது பாட்டுக்கு அவுத்து போட்டு கிடக்கும் வியாபாரிங்க மிராசதாரர்கள்னு அப்பசப்பையா இருக்காது அவன் அப்படி இருந்ததுக்கு கடைசியில சொல்லி மானது அவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டான் போராதுன்னு இதுக வர இப்படி சிரிக்கிறதுங்க ஊர்ல ஒருத்தரும் போக்குவரத்து கிடையாது அந்த வீடு மாத்திரம் இருக்கு அதுவும் இடிஞ்சும் கிடிஞ்சும் யாரு தலையில விழலான்னு காத்துட்டு இருக்கு சாமா இருக்கிறப்போ அக்ரஹாரத்துல இருக்கிறவங்களுக்கு தோசைக்கு மாவு அரைச்சு கொடுப்பா ஒரு கல்யாணம் விசேஷம்னா இட்லி வாக்குறது அப்பெல்லாம் சுட்டு கொடுக்கறது இப்படி ஏதாவது ஒரு காரியம் செஞ்சு கொடுப்பா ஆனா இதுங்க ஒரு தினிசுங்கிற செய்தி தெரிஞ்சதோ இல்லையோ எல்லாம் நின்று போச்சு ஒரு வீட்லையும் குத்து செங்கல் ஏற விடல வடத்தருவுலையும் ஹோட்டல்லையும் வேலை செய்யுதுங்க அவரு சொன்னது உண்மைதான் கௌரி சொன்னது உண்மைதான் எதிர்பார்க்காத இடங்கள்ல அந்த பொண்ணை பார்த்தது எனக்கு ஞாபகம் வந்தது ராத்திரி ஒன்பது மணிக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத தெருவில் போயிட்டு இருப்பா போலீஸ் கான்ஸ்டபுள் கூட ஸ்டேஷன் வாசலில் நின்று பேசிட்டு இருப்பான் வெத்தலக்காரனோட பேசுவா ராத்திரி இருட்டில் நின்றுட்டு இருப்பான் வாடகக்காரோட ஷெட்டுக்கு முன்னாடி நின்று சிரிச்சு பேசிட்டு இருப்பான் இதை நான் கௌரி கிட்ட சொன்னேன் இதுல என்ன கௌரவம் மதிப்பு பொம்மனாட்டி இத்தனை நாளைக்கு தேடிட்டு வருவா முதல்ல அப்படித்தான் இருந்திருக்கும் இப்போ இவ்வளவு தேடிட்டு போற காலம் வந்துருச்சு இல்லாட்டி இப்படி சந்தி சந்தியா நிற்பானே இனிமே ஒரே வேகமா தான் போகும் வியாதி ஆஸ்பத்திரி பிச்சை சத்திரத்து சாப்பாடு எதாத்தான் தடுக்க முடியும் அம்மன் கிட்டவே வந்து பொழப்புக்கு மன்றாடுற காலம் வந்துடுச்சு கேக்குறது தான் கேட்டாலே பணம் வேணும் கஷ்டம் விடியணும்னு அழகூடாதா நல்லா ஆளை பிடிச்சு கேட்கணும் கேக்கணும் அவ வேலை செஞ்சு பழக்கிறவ ஒரு வேலையும் செய்யாம திடீர்னு பணம் வந்து குதிக்கும்னு நம்புற இனம் இல்லை ஏதாவது கொடுத்தா தான் இந்த உலகத்துக்கிட்ட இருந்து ஏதாவது கறந்து சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறவ தெரிஞ்சதா அப்படின்னு கேட்டேன் என்ன தெரிஞ்சதா இது ஒரு வேலையா கௌரியோட சாமர்த்தியத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது வீட்டுல இருந்துகிட்டே அவளுக்கு எப்படி இவ்வளவு விஷயம் தெரியுது இனிமே ஒரே வேகமா தான் போகும் நான் சாப்பிட்டு முடிச்சதும் கேட்டேன் என்ன உடம்பா அதுக்கு அந்த வைத்தறிச்சல ஏன் கேக்குறீங்க மூணு மாசம் முழுகாமரம்புதான் எனக்கு சட்டன ஒரு ஞாபகம் வந்தது அந்த நாள் ராத்திரி அவளை கோயில பார்த்த அவ முகத்துல ஒரு பிரகாசம் தெரிஞ்சது அது சாதாரணமா வந்த ஒளி அல்ல தாய்மையோட ஒளி அவ வயத்துல வளர்ந்த அந்த சிசுவோட ஒளி அவ அம்மாக்கார இருக்காளே டாக்டர் கிட்ட போய் ரூபாய் பணம் கேட்டானா அந்த தடிய கடைசியில வாசக்கதவு கொல்லக்கதவு எல்லாம் சாத்திட்டு இவளே அந்த பொண்ணு வாயில வைக்கல் துணி எல்லாத்தையும் வச்சு துணிச்சு வைத்தியம் பண்ணாலாம் அப்படியே அலறவும் முடியாமல் உசும்பவும் முடியாமல் எல்லாமே அடங்கி போச்சான் அப்படின்னு நம்ம பூக்காரி சொல்ற ஆனால் குருக்கள் பொண்டாட்டி சொன்னாலாம் அந்த அம்மாக்காரி கண்ணாடியை பொடி பண்ணி தண்ணியில் கலந்து அந்த பொண்ணை குடிக்க சொன்னாலாம் அதை குடிச்சு விட்டு வைத்த வழியில் ஐயோன்னு ஊரே கொல நடுங்கு கத்தி தீர்த்து விட்டான் அப்புறம்தான் துணியை வாயில் வச்சு அடைச்சு அழுகை அடக்குனாலாம் அது உயிரையே அடக்கப்பட்டது கேக்கும்போது எனக்கு வயிற்று புரட்டுச்சு கௌரி குழந்த மாதிரி விசும்பி பிசும்பி அழ ஆரம்பிச்சிட்டான் அந்த பொண்ணு ஊத்துன என்னைக்காவது மன இறங்கப்படாதா அந்த சாமி இவ்வளோ பெரிய கோயில கட்டின் உட்கார்ந்துருக்கேன் துர்கைக்கு முன்னாடி நின்றுட்டு அழுதாளே பெண் கண்ணில் தண்ணி வந்தா உருப்படுமா அந்த தெய்வம் அவ யாரா இருந்தான்னு மனசு உருகி கண்ணீர் விட்டது அது அப்படின்னு கௌரி கொமைய ஆரம்பிச்சுட்டேன் கோயிலை ஒட்டுமை மாதிரி இருந்தது மேனேஜரோட வீடு போய் கதவை தட்டினேன் யாரு நான் தான் சார் கதவை தெரிஞ்சுட்டு வந்தார் வாசல்ல விளக்கு பளிச்சுன்னு எரிஞ்சுது ஓ சாரா வாங்க வாங்க என்ன இங்க கோயிலில் பூஜை இல்லைன்னு கேள்விப்பட்டேன் ஆமாம் சார் ஒரு சாவு தக்கு தெருவில்லை அதை கேள்விப்பட்டேன் அது விஷயமா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் ஏன்னா இல்ல கோபுர வழக்கு இல்லாம தெருவே இருண்டு போய் கிடைக்கு ஊர்ல திரட்டு பயமா இருக்கு அதான் ஒரு நாள் இப்படித்தான் இருக்கட்டுமேன்னு நினைச்சேன் இது என்ன பதில் இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப திகைப்பா இருந்தது பேசாம உட்காந்துருந்தேன் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு ரெண்டு பேருமே பேசல என்ன இப்படி பதில் சொல்றானேன்னு நினைக்கிறீங்களா எனக்கு என்னவோ இந்த சாவுக்கு துக்கம் கொண்டாடணும் போல இருக்கு சொத்து போனது யாருன்னு தெரியும்ல உங்களுக்கு தெரியும் ரொம்ப கன்றாவி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே கோயிலுக்கு வருமே அந்த பொண்ணு தான் சிரிச்சு போன குடும்பம் தான் ஒத்துக்கிறேன் ஆனால் சொத்து போனதுக்கப்புறம் தூக்குறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னா இது என்ன மனுஷன் கூடியிருக்கிறத தெருவா காக்கா கூட ஒரு காக்கா சொத்து போச்சுன்னு கூட்டம் குட்டமாக அலறி தீர்த்து கொடுங்க மத்தியானம் மூணு மணிக்கு போன உசுறு ஒரு பைய எட்டி பார்க்கல வீட்டிலேயே இருக்குது அத்தனையும் பொம்பளை எல்லாம் சின்னஞ்சிருச்சு அப்படி என்ன இப்போ குடிமூழிகி போச்சு அவங்க கெட்டு போயிட்டாங்க கணவன் இல்லாமல் கெட்டு போன குடும்பம் பசிக்கு பலியான குடும்பம் என்ன அக்கிரமம் சார் நானும் நாலு ஊரில் இருந்திருக்கேன் அந்த மேனேஜரோட உதலை துடிச்சது கரகரனு கண்ணில் தண்ணீர் வந்துட்டு பேச முடியாம நின்னாரு இன்னைக்கு கடவுள் வெளிச்சம் கேட்பேனா கேட்க மாட்டான் ஊருக்கு மட்டும் என்ன வெளிச்சம் இத்தனை வெளிச்சம் போட்டா என்ன நம்ம இருட்டு கலைய போகிறதே இல்லை இப்படித்தான் இன்னைக்கு ஒரு நாள் தவிக்கட்டுமே ஆத்திரம் அவரோட முகத்தில் நல்லா தெரிஞ்சது கோயிலுக்கு பூஜை செஞ்சாகணும் இன்னும் பணத்தை தூக்குன இல்லை யாரை தூக்குவாங்க ஊரு கட்டுப்பாடா ஊரு கட்டுப்பாடு தலையில் இடி விழா அப்படின்னு சொன்னார் நான் எதுவும் பேச முடியாமல் உட்காந்துருந்தேன் அவரோட ஆத்திரம் தனிச்சதுக்கு அப்புறமா சொன்னார் பத்து மணி வரைக்கும் பார்க்க போறேன் அப்புறம் நாதி இல்லைன்னா நாயனைக்கார ரெண்டு ஆளை கொண்டு வரேன் இருக்காரு நாலு பேருமே தூக்கி கொண்டு போயிடலாம்னு இருக்கிறோம் வேற என்ன செய்யறது கோயில திறந்தாகணுமே நான் வேணா வரேன் நீங்களா எனத்துக்காக பேசாம நல்ல பிள்ளையா இருங்க இது ரொம்ப ஆபத்தான சமாச்சாரம் தனியா ஆளோட போடுற சண்டை இல்லை இது அப்படின்னு சொன்னார் பிழைக்கு என்ன வேற இடமா இல்லை அப்படின்னு இழுத்த எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது இதை பாருங்க எனக்காக சொல்ல வேணாம் நான் ஒன்று உங்களை பார்த்து தப்பாக நினைச்சிக்க மாட்டேன் விஷமாக தைரியம் இருந்ததுன்னா வாங்க இல்லை எனக்காக பரவாயில்லைங்க எனவும் உங்க இஷ்டம் ஆனால் தெருவுக்கு மட்டும் விளக்கு கிடையாது நாளைக்கு ராத்திரி வரைக்கும் நிச்சயமாக கிடையாது அந்த துர்கை அம்மனுக்கும் அந்த பொண்ணுக்கும் அவ்வளோ ராசி விளக்கு கிடையாது இப்பவுமே சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொன்னார் விளக்க அனுப்பிட்டு வாச கதவை சாத்திக்க சொல்லிட்டு துண்டை போட்டுட்டு அவர் கிளம்பினார் இருட்டில் தட்டு தடுமாறி கிழக்கு வீதி வெளிச்சத்துக்கு வந்தோம் இப்படி இந்த கதையை ஆசிரியர் முடிச்சிருக்காரு கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள் அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதைன்னு உங்களை சந்திக்கிறேன் நன்றி